அனைவருக்கும் வணக்கம். வீட்டிலேயே பஞ்சு செடியிலிருந்து பஞ்சு எடுத்து அதை திரி செய்வது எப்படி என்பதை பற்றி பார்ப்போம் வாங்க. இந்த பஞ்சு செடி நம் வீட்டில் மண் தொட்டியில் விதை போட்டதில் வளர்ந்த பஞ்சு செடி. அந்த பஞ்சு செடியில் உள்ள பஞ்சுகளை எடுத்தால் பார்க்க சிறியதாக தெரியும். ஆனால் அந்த பஞ்சையை எடுத்து அதில் உள்ள விதைகளை எடுத்து பார்த்தால் பஞ்சு நன்றாகவும் நிறைவாகவும் தெரியும். இந்த விதைகளை எடுத்து திரும்பவும் நாம் மண் தொட்டியில் போட்டால் அது நன்றாக வளர்ந்து வரும். இந்த பஞ்சில் நூல் திரிப்பது போல் திரித்து அதை 5 சுற்று அல்லது 7 சுற்று என்று சுற்றி திரி செய்யவும். இதற்கு நூல் திரி அல்லது பஞ்சு திரி என்பார்கள். இந்த திரியில் விளக்கு ஏற்றினால் விளக்கில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினாலும் ஒரு நாள் முழுவதும் நின்று நிதானமாக தீப சுடர் அழகாக சுடர்விட்டு நிதானமாக எரியும். இந்த திரி செய்யும் பொழுது நல்லா கையை சுற்றி சுற்றி திரித்துக்கிட்டே வரணும். திரிச்சிக்கிட்டே வந்தால் தான் நல்லா நூல் மாதிரி திரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அங்கே பாருங்கள் எப்படி நான் சுற்றுறேன் பாருங்களேன், அதே மாதிரி சுற்றிக்கிட்டே வரணும். சுத்த சுத்த நல்லா ஸ்ட்ராங்காக நம்மளால் கட் பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு வரும். அதை அந்த மாதிரி சுற்றணும். இது 5 சுற்று சுற்றலாம், 7 சுற்று சுற்றலாம். ஒத்தப்படையில் திரி செய்யணும். இந்த மாதிரி வீட்டில் திரி செய்து விளக்கு ஏற்றினால் மன நிறைவாகவும் சுத்தமாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க. திரியை பார்க்கவும் நல்லா நின்று நிதானமாக எரியும், நல்லா மெலிசாக இருக்கும், எண்ணெய் ரொம்ப குடிக்காது. இங்கே பாருங்கள் நான் எப்படி செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். அவ்வளோதான். இதுக்கு அடுத்து பூத்திரின்னு சொல்லுவாங்க. அந்த பூத்திரி எப்படி செய்கிறதுன்னு செய்கிறேன் பாருங்கள். சின்ன திரி அல்லது பெரிய திரி எப்படி வேணுமோ அப்படி நமக்கு அகல் விளக்குக்கு திரி போடுவது சிறிதாக இருந்தால் போதும். மாலை நேரத்தில் விளக்கு ஏற்றினால் 6 மணிக்கு ஏற்றினால் 7 மணி முடிய சுடர் இருந்தால் போதும். நமக்கு தேவையான பஞ்சு எடுத்துக்கொண்டு அதில் நடு பகுதியில் கொஞ்சம் நூல் மாதிரி எடுத்து திரித்து விட்டால் அழகான பூத்திரி தயார். ஒரு அகல் விளக்கில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் இந்த திரியை வைத்து சுற்றி அதை எண்ணெயால் நினைத்து மேலே உள்ள திரி போல் இருக்கும் பகுதியை நம் எண்ணெய் கையால் திரித்துவிட்டு விளக்கு ஏற்றினால் அழகான அழகான தீப சுடர். காற்றில் அணையாது, தரையில் எண்ணெய் கசியாது, விளக்கில் கரி பிடிக்காது. மறுநாள் எடுத்து சுத்தப்படுத்தவும் ஈஸியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட காற்றுல அணையவே அணையாது. இந்த பூத்திரி தான் நான் மாலை நேரத்தில் நிலைவாசலிலும் வெளியில் இருக்கும் கண்ணாடி கணபதிக்கும் ஏற்றுவேன். இங்கே பாருங்கள் விளக்கு எப்படி அழகாக எரியுது, கண்ணாடியிலையும் எப்படி தெரியுது பாருங்கள். இந்த விளக்கு ஒரு வாட்டி ஏற்றி வச்சோம்னா அது எண்ணெய் தீர்ற முடிய அது பாட்டு எரிஞ்சிகிட்ருக்கும். டிஸ்டர்ப் இல்லாமல் எந்த ஒரு இது இல்லாமல் காற்றுல அணையாது, அது பாட்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்.
அதே போல் நூல் திரி செஞ்சேன் இல்லையா, அது பாருங்கள், சாமி அறையில் இது மாதிரி ஏற்றி வச்சுருவேன். வழக்குக்கு பின்னாடி கண்ணாடி இருக்கும், மேலே உள்ள வழக்குலையும் இந்த திரி போட்டுருவேன். அது பாட்டு 6 மணிக்கு ஏற்றணும்னா அது பாட்டு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். எந்த டிஸ்டர்ப் வழக்கை தூண்டி விடணுங்கிறதே கிடையாது, அது பாட்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். ஓகே அன்பர்களே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.